Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது காவிரி வடகரை தலங்களுள் நாற்பதாவது தலம், திரு ஆப்பாடி, திரு ஆய்ப்பாடி என்றெல்லாம் போற்றப்படும் தலம். சரி, இந்த தலத்திற்கு நான் போக ஆசைப்படுகின்றேன் என்றால் எப்படி செல்வது? மார்க்கம்: கும்பகோணத்திலிருந்து சென்னைக்கு வரும் பாதையில் சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் திருக்கோயில். தேவார பாடல் பெற்ற தலம் அப்படின்னாலே நம்ம மூவர் முதலிகளில் யாராவது ஒருவர் வந்து திருக்கடைக்காப்போ தேவாரமோ திருப்பாட்டோ பாடியிருக்கணும். யாரால் பாடப்பட்ட தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பர் சுவாமிகளால் பாடப்பட்ட தலம். ஆதியுமாகி அறிவுமாகி என்று எல்லாம் சிவமயம் என்று அவர் இறைவனை போற்றுகின்றார். இறைவனுக்கு பெயர் என்ன தெரியுமா? அருள்மிகு பால் உகந்தநாதர். அம்பிகைக்கு பெரிய நாயகி. கோயிலுக்குள்ளே பிரவேசிக்கும் பொழுது வவ்வாலின் நெற்றி போல அந்த முகப்பு அமைந்திருக்கும். அம்பிகையானவள் மிகவும் விசேஷமாக தெற்கு நோக்கி அருள் பாலிக்கின்றாள். சுவாமி பேரு எவ்வளோ அழகா இருக்கு, பால் உகந்தநாதர். அப்ப இந்த திருக்கோயிலுக்கும் இந்த பெயருக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கணும் இல்லையா? பாலுக்கு வேண்டி பாலகன் அழ பார்க்கடலையே கொடுத்த பிரான் அப்படின்னு திருப்பல்லாண்டில் சேந்தனார் போற்றுகின்றார். முனிக்குமாரன் ஒருவன் பாலுக்கு அழுததால் இறைவன் திருப்பார்கடலையே கொடுத்தாராம். சம்பந்தர் சுவாமி ஞானப்பசியால் காழியூரில் அழும்பொழுது திருமுலைப்பாலை அம்பிகையின் மூலமாக கொடுத்தானாம். அதனால இறைவனுக்கு கருணை ரொம்ப பெருசு. அப்ப இந்த இடத்துல அப்படி என்ன சிறப்பான வரலாறு? எல்லாருக்குமே சிவக்கோயிலுக்கு போனீங்கன்னா சண்டிகேஸ்வரர் கிட்ட போய் அப்படி தட்டுற பழக்கம் உண்டு. சில பேர் அந்த சண்டிகேஸ்வரர் மீது நூலெல்லாம் பீத்து போடுவார்கள். உண்மையில் எதனால் கை தட்டுகின்றோம்? அவருக்கு காது கேட்காது என்று தவறான ஒரு செவிவழி செய்தியும் உண்டு. உண்மை என்னவென்றால் சிவனுடைய சொத்து எதையும் நான் எடுத்து செல்லவில்லை என்று சிவபெருமானுக்கே கணக்கராக இருக்கும் சண்டேச நாயனாரிடம் நாம் தெரிவித்து விட்டு செல்கின்றோம். அப்ப எல்லா திருக்கோயில்களிலும் சண்டேச நாயனாருக்கு தனி சன்னதி. அது மட்டுமா, எந்த கோயில்ல பிரம்ம உற்சவம்னு எடுத்தாலும் பஞ்சமூர்த்தி புறப்பாடு அப்படின்றதுதான் பெரும்பாலும் நடக்கும். அதில் விநாயகர் துவங்கி சுவாமியும் அம்பாளும் பிரியா விடையாக வர, அம்பிகையும் தனியே வர, முருகப்பெருமான் வள்ளி தேவயானையோடு வர, இது சிவ குடும்பம் சரி. ஆனா இன்னும் ஒரு அடியார் சிவ குடும்பத்தோடு வருவார். அவர்தாம் சண்டேச நாயனார். அவருடைய பெயர் என்னவோ விசார சருமரம். சண்டேச அப்படின்றது பெயர் அல்ல, அது ஒரு பதவி. சண்டேச பதவியை பெற்றவர். அவர் பேரு பாருங்க, விசார சருமர். விசாரணை, அதனால விசார. எதை விசாரிக்கின்றார்? சருமம் அப்படின்ற அந்த உடல், இதன் மேல் இருக்கும் தோல், இதெல்லாம் விசாரிக்கிறார். விசாரிக்கிறார்னா என்னை மாதிரி இருக்கக்கூடிய சாமானியர்கள் எனக்கு இந்த இடத்துல ஹார்ட் நல்லா ஃபங்க்ஷன் ஆகுதா, கை கால்லாம் நரம்பு எலும்புலாம் நல்லா இருக்கான்னு விசாரிப்போம். அவருடைய விசாரணை அப்படி அல்ல. மெய்ஞானமாக இந்த உடல் எதற்கு, எதனால் இந்த உடல் கொடுத்து என்னுடைய ஆன்மாவை இறைவன் இங்கே அனுப்பி இருக்கின்றான் என்று தத்துவார்த்தமாக விசாரணை செய்தார். அந்த சண்டேச நாயனாருக்கு முக்தி கொடுத்த அற்புத தலம் இது. சரி, ஆ அப்படின்னா பசு, ஆய்ப்பாடி. இப்ப பசுவிற்கும் பாலுக்கும் தொடர்பு உண்டு. இப்ப சண்டேச நாயனார் என்ன செய்கிறாராம், ஒரு இடையர் பசுக்களை மேய்த்து செல்லும் பொழுது அவர் பசுக்களை துன்புறுத்துவதை பார்க்கின்றார். அதை பார்த்த உடனே இவருக்கு மனம் வருந்துகின்றது. அன்பே சிவம் என்று வாழ்ந்தவருக்கு பசுவின் மீது அன்பு, அதனால இனி நானே உன்னுடைய பசுக்களை மேய்க்கின்றேன் என்று மேய்க்கின்றார். ஒரு இடத்தில் சுயம்புலிங்கத்தை கண்டு பூஜை செய்கின்றார். பசுக்கள் தானாக வந்து பால் சொரியும். அந்த பசு கொடுத்த பாலை இறைவனுக்கு அபிஷேகம் செய்வார். பால் சொரிந்தாலும் அந்த பசுக்கள் அவர்களுடைய சொந்தக்காரருக்கு கொடுக்க வேண்டிய பாலை கொடுத்து விடுமாம். இருந்தாலும் தினமும் காடுகளில் இந்த பசுக்கள் நிறைய பாலை வீணடிக்கின்றன அப்படின்ற செய்தி பரவுகின்றது. சண்டேச நாயனாரின் தந்தைக்கு இந்த செய்தி காதில் எட்ட அவரும் மறைந்திருந்து பார்க்கிறார். ஆமா ஆமா, ஊர்ல சொன்னது மாதிரி என்னோட பையன் உட்கார்ந்து சிவபூஜை பண்றான், எல்லா பசுக்களும் வரிசையா இருந்து நிறைய பாலை வீணடிக்குது அப்படின்னு ஒரு கோலால அடிக்க வருகின்றார் பசுக்களை. அவர் சிவ பூஜையில் இருக்கின்றார், யாரோ ஒருவர் பசுவை துன்புறுத்த வருகின்றார் என்று புரிகிறது. வர்றது அவருடைய அப்பான்லாம் புரியல. அவரும் ஒரு குச்சியை எடுத்து அப்படி அடிக்கலான்னு பார்க்கிறாரு. அந்த சமயத்துல அவர் கையில் இருந்த கோல் மழுவாக மாறியது. மழுவினால் தந்தையின் காலையே வெட்டி விட்டார். வெட்டினது கூட தெரியவில்லை, வந்தது தந்தைனும் தெரியவில்லை. மறுபடியும் சிவபூஜையில் ஆழ்ந்து விட்டார். தந்தை அங்கே கால் இழந்து துடித்து கொண்டிருக்கின்றார். இந்த காட்சி சிவபெருமானின் மனத்தை உருக்கிவிட்டது. என்ன பக்தி!
வெட்டினது தெரியல, அப்பான்னு தெரியல, என்னோட சிந்தனையில இருக்கானே இந்த குழந்தை, இனி இவனுக்கு நானே தந்தை என்று சிவபெருமான் காட்சி கொடுத்து அவருடைய தந்தைக்கும் நலனை கொடுத்து சண்டேச பதம் என்று கொன்றை மாலையை அணிவித்து அவருக்கு சண்டேச நாயனார் என்ற அற்புத பதவி கொடுத்து முக்தி கொடுத்த தலம். இப்படி பசுக்களின் பாலை தானே உகந்து ஏற்றுக்கொண்டதால் பால் உகந்தநாதர். நமக்கு கூட வாழ்க்கையில ஏதாவது ஒரு பதவிக்காக ஆசையா, நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவியாக இருந்து அதற்கான அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்றால் அன்பர்களே, நாம் அனைவரும் சென்று வணங்க வேண்டிய தலம்தான் இந்த திரு ஆப்பாடி. பாலுகந்த நாதரையும் பெரிய நாயகி அம்பிகையையும் வணங்கி நாமும் வாழ்க்கையில் வளம் பெறலாம். மேன்மைக்கொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.